திருட்டு பையன் கண்ணனை வந்து ராஜி பார்த்துட்டு முறைச்சிட்டே இருக்காங்க. அந்த கண்ணனை வந்து ராஜியை பார்த்துட்டு பயங்கரமாக ஓட ஆரம்பிக்கிறான். ராஜியும் வந்து பயங்கரமாக ஓடுறாங்க. ஆனால் வந்துட்டு எப்படியோ தப்பிச்சு ஓடிடுறான். ராஜி வந்து கல் தடுக்கி கீழே விழுந்துறாங்க. எல்லாம் கும்ப கூட்டிட்டாங்க. செந்தில் வந்து எக்ஸாம் எழுத உட்காந்துறாரு. ஸோ வெளியில் வந்து மீனாவை பார்த்துட்டே இருக்காங்க. எதுக்காக அங்கே பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் கேட்கும்போது இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொன்னோடனே இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ செந்தில் வந்து கான்ஃபிடென்ட்டாக எக்ஸாம் எழுதுறாரு. ஸோ இந்த சைடு வந்துட்டு என்ன சொல்கிறாங்க ராஜி அப்படின்னா, நான் வந்துட்டு என்னோட நகை திருடிட்டு போனால அவனை வந்து அந்த கண்ணனை வந்து நான் பார்த்தேன், அவனை துரத்திட்டு போனால் அவன் எஸ்கேப் ஆகிட்டான், நம்ம போயிட்டு இப்போவே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து ராஜி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணால், ஃபேமிலிக்கெலாம் தெரிஞ்சிடும்னு எவ்வளோ சொன்னாலும் வந்து ராஜி கேட்கல. ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல ராஜி என்ன சொல்லிடுறாங்கன்னா உண்மையை சொல்லிடுறாங்க. அவன் என்னை லவ் பண்ணி வந்துட்டு பணத்தை ஏமாத்திறான் அப்படி சொல்ல வரதுக்குள்ளே கதிர் வந்து கட் பண்ணி, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு வீட்டில் ஒத்துக்கல, நான் கல்யாணம் பண்ண போனோம், என் ஃப்ரெண்டை அனுப்பி ராஜியை கூட்டு வர சொன்னோம், அப்போ வந்து அவன் பணத்தை திருடிக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சூப்பராக சொன்னார். கதிர் வந்து போலீஸ்கிட்ட சொன்னோடனே சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீடு எங்கே இருக்குது அட்ரஸ்ன்னு சொன்னோடனே ராஜு வந்து உளறுறாங்க உளறிடுறாங்க. இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேமிலி தான் அப்படின்னு சொன்னோடனே எப்படியும் வந்து இந்த விஷயம் வந்து ஃபேமிலிக்கு போய்டும், ஃபேமிலிக்கு போயிட்டு என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ காரில் இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு மறுபடியும் அந்த கண்ணனை பார்க்குறாங்க. இறங்கி ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அதோட வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ கண்ணனை பிடிப்பாங்களா மாட்டாங்களா, வீட்டெல்லாம் தெரிஞ்சால் எந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.